எந்த தோஷம் இல்லை எந்த தடை இருந்தாலும் ராகு கேதுக்கு என்ன விஷயமா இருந்தாலுமே நம்ம ஐயா வந்து பார்த்துட்டு போனாலே போதும். இது வரைக்கும் ஒரு மேடு வரும். இதுலேருந்து ஒரு இறக்க இறங்கினோம்னா ஐயாவுடைய பொட்டு இருக்குது பாருங்க, சந்தன பொட்டு மேலே வந்து ஒரு ஜானுக்கு மட்டும் வெளியே ஐயா தெரிஞ்சிருக்காங்க. அதை சுற்றி ஃபுல்லாகவே மண்ணு தான் மூடி இருந்திருக்குது. அது போக இது பூராமே மரம் செடி கொடின்னு சொல்லி ரொம்ப அடர்ந்த காடுனா எப்படி இருக்கும் அந்த காடு மாதிரி இருந்திருக்கு. நம்ம கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருப்பாங்க ஐயா. நீ இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை பண்ணிட்டு ரெண்டு சைடு விளக்கு வச்சு பார்த்தோம்னா தத்ரூபமாக அவருடைய உருவத்தை வந்து நம்ம காமிப்பார். நல்லா க கண் விழி திறக்கிறது, மூக்கு வாய் மீசை எல்லாமே அப்படியே தத்ரூபமாக தெரியும் உட்காந்து நம்ம பார்த்தோம்னா. அதே மாதிரி அம்மாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்துலையுமே வந்து தீபாராதனை காமிக்கிறப்ப முகம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் தீபாராதனை காமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா முகம் சிரிச்சுக்கிட்டு கண்ணு ரெண்டு நம்மளை திறந்து பார்க்குற மாதிரி அப்படியே தத்ரூபமாக தெரிவாங்க. அது ஒரு சிறப்பு. பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடற் புராணத்தில் பார்த்தீங்கன்னா தர்மின்னு சொல்லி ஒரு கதாபா ஒரு படலம் வரும். அவர் ஏழு ஏழ்மையான புலவர். அவர் தர்மி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் தான் பிறந்தவர். அவருக்கு தான் நம்ம ஐயா வந்து பொற்கிளி பெற்று கொடுத்தாரு. அவர் பிறந்த ஊர் நம்ம ஊர் தான். இந்த விஷயம் வந்து ராஜா பட்டர் சொல்லி தான் நமக்கு செவிவழியாக நமக்கு தந்த தகவல் இது. ஓம் ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் கல்விமடை வாழும் திருநாகேஸ்வரி தாயாருடன் இருக்கும் திருநாகேஸ்வரமுடையார் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வணக்கம் பகவானே. நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா எஸ் கல்விமடை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க சிவாலயம் திருநாகேஸ்வரமுடையார் ஐயாவுடைய பேர். அம்பாள் பேர் வந்து திருநாகேஸ்வரி தாயார். நம்ம ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து ராகு கேதுக்கு வந்து எந்த தோஷம் இல்லை எந்த தடை இருந்தாலும் ராகு கேதுக்கு என்ன விஷயமா இருந்தாலுமே நம்ம ஐயா வந்து பார்த்துட்டு போனாலே போதும். இதோடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூன்பாண்டியர்கள் ஆட்சியிலையும் வரகுண பாண்டியன் ஆட்சியிலையும் மாறவர்ம சுந்தரபாண்டிய தேவர்ன்ற மன்னருடைய ஆட்சி காலத்துலேயும் ஆலயம் வந்து செயல்பாட்டில் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்துடைய பேரும் ஊருடைய பேரும் பார்த்தீங்கன்னா சால நாட்டு திருப்பாலையூர் உடையார் ஈஸ்வரன் ஐயாவுடைய முழு பேர். இந்த ஊர் பேர் வந்து சால நாட்டு திருப்பாலையூர். எப்படின்னா சால நாட்டுடைய உட்பிரிவில் இருக்க திருப்பாலையூர்ன்ற ஊர். இந்த ஊர் நம்ம கோயிலை வச்சு தான் இந்த ஊர் வந்து இயங்கிட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகலாயர் படையெடுப்பின் போது வந்து கோயில் சுத்தமாக சிதலம் அடைஞ்சிருச்சு. இன்னொரு கதை என்ன ஒரு விஷயம் செவி வழியாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, முகலாயர் படையெடுப்பு பாண்டி நாட்டில் தொடங்கினப்பயே இந்த ஊருக்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஐயாவையும் அம்பாளையும் பாதுகாக்கணுன்றக்கா அம்பாளுடைய சந்நிதி சைடில் இருந்தது. அம்பாளை வந்து பிரதிஷ்டையிலேருந்து அவங்கள பாலாலயமாக எடுத்து ஐயாவுடைய ஆவுடைக்கு கீழே வச்சுட்டு இது மேலே இருந்த மேல் சுவரை பூராமே இடித்து தள்ளி விட்டுட்டு இது நம்ம ஆலயத்தில் இருக்க ஒரு சில சிற்பங்களை வந்து இவங்களாவே வந்து சிதலமடைய செஞ்சுட்டு இந்த படையெடுத்து வர்றவங்க பார்த்தாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்து இந்த இடத்த அழிச்சிட்டாங்க போலன்ற மாதிரி அசியூம் பண்ணிக்கணுன்ற மாதிரி நோக்கத்தில் அவங்க செஞ்சு வச்சுட்டு இவங்களும் எல்லாரும் ஊர் மக்களும் இல்லாமல் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் படையெடுத்து வந்தவங்களும் பார்த்துட்டு அப்படியே போயிருந்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எந்த மன்னர்களும் வந்து எடுத்து நடத்துகிற அளவுக்கு இங்கிட்டு வந்து வசதி இல்லை. ரொம்ப படையெடுப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நம்ம பாண்டி நாட்டில் வந்து ரொம்ப வறுமை இந்த மாதிரி சூழ்நிலை இருந்தனால அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே பார்க்க முடியாத சூழ்நிலை இருந்த காரணத்தினால ஆலயத்தை புனரமைக்கிறதுக்கோ திரும்ப அவரை தோண்டி எடுக்கிறதுக்கோ எந்த வழிவகையுமே இல்லாமல் போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவகாமி அம்மான்னு சொல்லி ஒரு ஓதுவார் அம்மா இருந்திருக்கிறாங்க. அந்த அம்மா தான் வந்து இங்கே வந்து விளக்கு மட்டும் போட்டு போவாங்கன்ற மாதிரி இந்த ஊருக்காரங்க வயசான பாட்டிகள் சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா காலத்துக்கு அப்புறமா வந்து அந்த விளக்கு போடுறதுக்கு கூட யாரும் இல்லாமல் ஐயா வந்து ஃபுல்லாக இந்த இடம் பூரா புதர் மண்டி போய் இது பூரா இப்போ நம்ம நிற்கிற இடம்லாம் நிற்க முடியாது, இவ்வளோ உயரம் வந்து மண் அமுங்கி இருந்தது. அந்த வாசல் படியிலேருந்து பார்த்தீங்கன்னா முன் வாசல் படியில் ஒரு ஆள் மட்டும் படுத்துக்கிட்டு தவழ்ந்துக்கிட்டே வந்து இது வரைக்கும் ஒரு மேடு வரும். இதுலேருந்து ஒரு இறக்க இறங்கினோம்னா ஐயாவுடைய பொட்டு இருக்குது பாருங்க, சந்தன பொட்டு மேலே வந்து ஒரு ஜானுக்கு மட்டும் வெளியே ஐயா தெரிஞ்சிருக்காங்க. அதை சுற்றி ஃபுல்லாகவே மண்ணு தான் மூடி இருந்திருக்குது. அது போக இது பூராமே மரம் செடி கொடின்னு சொல்லி ரொம்ப அடர்ந்த காடுனா எப்படி இருக்கும் அந்த காடு மாதிரி இருந்திருக்கு. அதனாலவே அதிகமாக அந்த உள்ளூரில் இருக்கிற ஆட்களே உள்ளே வரமாட்டாங்களாம்மா, முன்னாடியே நின்று பார்த்துட்டு வெளியே போயிடுவாங்களாம்மா. அப்போ தொண்ணூற்றி ஏழில் மொத மொதல் இங்கே கோயிலுக்கு வந்திருக்கிறான். பால் அடைஞ்சிருந்ததுக்கப்புறம் இப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு முந்நூறு ஆண்டு ஒரு க அப்புறமா வந்து நம்ம தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தான் வந்து மொத மொதல் அந்த அம்மா ஐயாட்ட வந்து சேர்றாங்க, நம்ம அப்பா அவங்களுடைய நண்பர்கள் எல்லாம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கார் ஐயா. நம்ம கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருப்பாங்க ஐயா. நீ இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை பண்ணிவிட்டு ரெண்டு சைடு விளக்கு வச்சு பார்த்தோம்னா தத்ரூபமாக அவருடைய உருவத்தை வந்து நம்ம காமிப்பார். நல்லா க கண் விழி திறக்கிறது, மூக்கு வாய் மீசை எல்லாமே அப்படியே தத்ரூபமாக தெரியும் உட்காந்து நம்ம பார்த்தோம்னா. அதே மாதிரி அம்மாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பகல் நேரத்துலையுமே வந்து தீபாராதனை காமிக்கிறப்ப முகம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் தீபாராதனை காமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா முகம் சிரிச்சுக்கிட்டு கண்ணு ரெண்டு நம்மளை திறந்து பார்க்குற மாதிரி அப்படியே தத்ரூபமாக தெரிவாங்க. அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி நந்தீஸ்வரர் பார்த்தீங்கன்னா அதிகார நந்தின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மற்ற எல்லா சிவாலயங்களையும் பார்த்தீங்கன்னா கழுத்தை சாய்ச்சிக்கிட்டும் லேசாக நாக்கு வெளியே நீட்டிட்டும் முதுகும் கொஞ்சம் திரும்பி தான் இருக்கும். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அப்படி நேருக்கு நேரம் ஒருத்தர் முறைச்சி பார்த்தா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நேருக்கு நேரம் உட்காந்து பார்த்த மாதிரி இருப்பார் ஐயா வந்து. இது ஒரு சிறப்பு. அது போக வந்து எல்லா சிவாலயங்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சிவாலயங்கள்லாம் பின்னாடி வந்து லிங்கோத்பவர் வைக்கிறாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் கிடையாது, இவர் தான் யாரு மகாவிஷ்ணு தான் இருக்காங்க. நம்ம ஆலயத்துலேயும் மகாவிஷ்ணு தான் இருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தில் முன்னாடி வந்து இப்போ வந்து உங்கள் தொல்லியல் துறையில் ஒரு ஐயா வரலாற்று ஆசிரியர் ஐயா தான் சொன்னாங்க நம்ம கோயிலோட இந்த இப்போ நான் சொல்ல போகிற டீட்டெயில் வந்து அதெல்லாம் நம்ம முன்னாடி தெரியாதனால என்ன செஞ்சுட்டாங்கன்னா முன்னாடி வந்து மார்க்கண்டேயன் இருந்திருக்காரு வாசல், நம்ம கோயில் வாசலில்.
அந்த சிலை வந்து கொஞ்சம் கழுத்து இல்லாதனால வந்து அவர் பதில் எடுத்துட்டு விநாயகர் நம்ம பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் அவர் சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, தட்சிணாமூர்த்தி இப்போ நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் தட்சிணாமூர்த்தி இருக்கிற இருக்கிற இடத்துல. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுகாசனமூர்த்தின்னு சொல்லி வழிபாடு இருந்திருக்கு. சுகாசனமூர்த்தி தான் பிரதிஷ்டையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் இதில் இல்லாதனால நம்ம தட்சிணாமூர்த்தி தான் இருப்பாருன்றா அவர் தட்சிணாமூர்த்தி தான் நினச்சி நம்ம தட்சிணாமூர்த்தி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. இது ஒரு சிறப்பு. அது போக பார்த்தீங்கன்னா சப்தகன்னிமார்களில் வந்து நாலு பேர் தான் நமக்கு கிடைச்சாங்க. அதனால் அவங்க எதையும் பிரதிஷ்டை பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு துர்க்கை இருக்காங்க நம்ம கோயிலில். அது போக வந்து நம்ம சண்டிகேஸ்வரர் இருக்கார். சண்டிகேஸ்வரருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆலயங்களையுமே தியானம் பண்ண நிலையில் இருப்பார். நம்ம ஆலயத்தில் தியானம் பண்ண நிலையில் இருப்பார். கையில் வந்து கோடாரி வச்சுருப்பாங்க. அவங்க அப்பா வதம் பண்ண படலம்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அதை நினைவுபடுத்துகிற விதமாக இங்கே வந்து அவர் கோடாரியோடய உட்காந்துருக்க மாதிரியான அமைப்பு நம்ம ஆலயத்தில் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா பைரவரும் பார்த்தீங்கன்னா வந்து கஷேத்திர பாலகம் தான் நம்ம கை நம்ம கோயிலில் வந்து அப்பா பிரதிஷ்டை பண்ணி இருந்திருக்கிறாங்க. அதுவுமே நமக்கு விவரம் தெரியாதனால வந்து பைரவரை வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. எல்லாமே ஒச்சமாக இருக்கணும், அதுக்கு மாற்றாக வந்து புது சிற்பம் வைக்கணும் அப்படின்ற காரணத்தினால வச்சது எல்லாமே அவங்க சுகாசனமூர்த்திக்கு பதிலாக வந்து தட்சிணாமூர்த்தியும், சேத்திரபாலனுக்கு பதிலாக வந்து பைரவரையும், முன்னாடி மார்க்கண்டேயனுக்கு பதிலாக வந்து விநாயகரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ கோயிலில் இருக்க பரிவார தெய்வங்களுடைய விஷயம். இது போக நம்ம கோயிலில் திருவிழான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புரட்டாசி மகாலய அமாவாசை வந்து நல்ல மூணு நாள் திருவிழா நடக்கும். பூப்பல்லாக்கு ப்ளஸ் வந்து ஐயாவுக்கு புஷ்பாஞ்சலி, ரெண்டு நாள் பக்தர்களுக்கு அன்னதானம், இதெல்லாம் வெகு சிறப்பாக நடக்கும். இந்த வருஷம் வந்து இருபத்தி நாலாவது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது போக வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி நைட் நாலு காலம் பூஜை நடக்கும். நாலு கால பூஜை நடக்கிற ஃபுல்லாக அன்னதானமும் நடந்துக்கிட்டே இருக்கும் பவானி. இது போக பார்த்தீங்கன்னா மாதாந்திர பூஜை பார்த்து பிரதோஷம் பிரதோஷ பூஜை வந்து ரெகுலராக நடக்கும். அமாவாசை பௌர்ணமிக்கும் பூஜை நடக்கும் பவானி. பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடற் புராணத்தில் பார்த்தீங்கன்னா தர்மின்னு சொல்லி ஒரு கதாபா ஒரு படலம் வரும். அவருக்கு பொற்கிளி கொடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த தர்மி வந்து பிறந்த ஊர் வந்து இந்த ஊரில் தான் பிறந்தாங்கன்றது வந்து ஒரு தகவல் இருக்குது. அவர் ஏழு ஏழ்மையான புலவர். அவர் தர்மி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் தான் பிறந்தவர். அவருக்கு தான் நம்ம ஐயா வந்து பொற்கிளி பெற்று கொடுத்தாரு. அவர் பிறந்த ஊர் நம்ம ஊர் தான். இந்த விஷயம் வந்து ராஜா பட்டர் சொல்லி தான் நமக்கு செவிவழியாக நமக்கு தந்த தகவல் இது. அந்த காலத்தில் வந்து இந்த ஊரில் இருந்தால் திருப்பரங்குன்ற முருகனுக்கு வந்து அபிஷேக பொருட்களை இந்த ஊரில் இருந்தால் அனுப்புவாங்களாம். அந்த அனுப்புறதை வந்து அங்கே இருக்க இப்போ இருக்க ராஜா பட்டர்னு சொல்லி ஒரு ஐயா, பெரிய ஐயா இருக்கிறாங்க. அந்த அவங்களுடைய குருநாதர் வந்து அவருக்கு சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி கல்விமடைன்ற கிராமத்துல இருந்தால் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான ஜாமான்களும் இந்த பலசரக்கு ஜாமான்களும் இந்த ஊர்ல இருந்தால் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போக வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுல வந்து வரகுண பாண்டியனுடைய ஆட்சி காலம். அப்புறம் வந்து குலசேகர பாண்டியனுடைய ஆட்சி இவங்க காலத்துலேயும் வந்து நம்ம கோயில் வந்து நல்ல சிறப்பாக இயங்கிட்டு இருந்திருக்கு. ஒவ்வொருத்த ஆரம்ப காலத்தில் வந்து வெறும் ஐயா மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு மன்னர்கள் மாற மாற ஐயாவுடைய வழிபாடும் அடுத்தடுத்து மாறிட்டே வந்திருக்கு. அதுக்கப்புறமா முகலாயர் படையெடுப்பில் வந்து சுத்தமாக கோயில் அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா யாரும் எடுத்து நடத்த வாய்ப்பு இல்லாதனால ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டாக வந்து ஐயா வந்து மண்ணுக்குள்ளே தான் இருந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வந்து எடுத்து வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு ஐயாவுக்கு. இப்போ கூடிய சீக்கிரம் வந்து ஐயாவுக்கு வந்து இப்போ வேலை நடக்க போகுது, திருப்பணி நடக்க போகுது.
அந்த கோயில் வந்து நாகேஸ்வரமுடையார் ஒரு பேர், சுவாமி பேர். இதோட அற்புதம் என்ன அப்படின்னா வந்து அம்பாள் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்து அது வந்து நிறம் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு கலர் வந்துக்கிட்டே இருக்கும். சுவாமிக்கு வந்து நைட் ஆயிடுச்சுன்னா வந்து உருவமே சுவாமிக்கு இதில் வந்துடும். ஆயிரம் பொற்காசுகள் வந்து தர்மி வாங்கினார் பார்த்தீங்களா, அவர் பிறந்த ஊர் இந்த ஊர். ஐம்பத்தி ரெண்டாவது திருவிழாடலில் இந்த கோயில் ஒன்று. கோயில் வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ஃபுல்லாக அப்படியே இதாகி மூடிருச்சு. இந்த வயசில் வந்து ரொம்ப வறுமையாக இருந்திருக்கார் சுவா பட்டீஸ்வரர்ன்றவர். சமா இந்த பக்கத்தில் இருக்குது தாப்பில். வறுமையில் இருந்திருக்கும் போது அப்போ வறுமை தாங்க முடியாமல் வந்து இந்த பொற்காசுகள் நமக்கு கிடச்சா நல்லதேன்னு சொல்லி அவர் அங்கே போகிறாரு. அதே மாதிரி வந்து அங்கே போனதுமே கிடைக்கல. அதோட என்ன செய்கிறாரு, சாமிகிட்ட வந்து அழுகிறாரு. திரும்ப சாமி கூட்டிகிட்டு போய் அந்த காசை வந்து வாங்கி கொடுத்து அப்போ அந்த டயத்தில் அந்த கோயில் நடந்து பௌர்ணமி நாளில் வந்து நாகம் வந்து வந்து சுவாமியை வந்து நல்லா உள்ள லிங்கத்தை சுற்றிட்டு அப்படியே வந்து விடிகிற ஒரு நாலு மணி வரைக்கும் அங்கே அந்த நாகம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள லிங்கம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஆதாரம் இருக்கிறது வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்குள்ளே வந்து நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஏன்னா வந்து நான் ஒரு சில கல்வெட்டுலாம் வச்சுருக்கேன், அதில் வந்து ரொம்ப தள்ளி தான் போகணும். இப்போ இதில் நம்ம எடுத்துருக்க வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்குள்ள கல்வெட்டு நம்மகிட்ட இருக்குது. மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்குள்ள ஒரு இது வந்து நான் வச்சுருக்கேன். அது மாதிரி கோயில் வேலை நடக்க போகுது, அவங்களால முடிஞ்சதை வந்து ஒய்யாவுக்கு உதவி பண்ண சொல்லுங்கள்.